தீபாவளி பண்டிகையன்று பட்டாசு வெடிக்கும் பொதுமக்கள் பாதுகாப்புடன் வெடிக்கும்படி தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறை இயக்குநர் சீமா அகர்வால் கேட்டுக்கொண்டுள்ளார். சென்னை தியாகராய நகரில் தீயணைப்புத்துறை சார்பில் விழிப்புணர்வு ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. தனியார் துணிக்கடை கட்டடத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் 60 தீயணைப்பு வீரர்கள் பங்கேற்றனர். தீ விபத்து ஏற்பட்டால் பொதுமக்களை பாதுகாப்பாக மீட்பது குறித்தும் தீயை அணைக்கும் முறைகள் குறித்தும் அப்போது விளக்கி காட்டப்பட்டன. இதை பார்வையிட்ட பின் செய்தியாளர்களிடம் பேசிய தீயணைப்புத்துறை இயக்குநர் சீமா அகர்வால், தீபாவளி பண்டிகை அன்று போதிய அளவில் தீயணைப்பு வீரர்கள் பணியில் இருப்பார்கள் என்றார். தீ விபத்து ஏற்பட்டால் உடனடியாக தீயணைப்பு துறையினரை தொடர்பு கொள்ள வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
T Nagar is the main shopping hub for Chennai. அதனால இந்த மாதிரி தீ விபத்து வராமல் இருக்கணும். வந்தாச்சுன்னா உடனடி ஃபயர் சர்வீஸ் கூப்பிடுங்க and whatever precautions are being told அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க.